வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to iyarkai valviyal. இந்த வீடியோ tamil பார்த்தோன்னே எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு இருந்த கத்திரிக்காய் விதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனுப்ப வேண்டியது, பட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, லாஸ்ட் வீக் அனுப்பலான்னு பார்த்தேன், அப்பயும் லேட் ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து அனுப்புகிறதா சொல்லியிருந்தீங்க லாஸ்ட் வீக்கே, இன்னும் அனுப்பலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலேயும் விட்டால் அது வந்து லேட் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி குட்டீஸ் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிரு கையோடு பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி இதை நம்ம அப்லோட் பண்ணியே ஆகணும் இன்றைக்கி. இன்னும் டூ டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக அப்படியும் நம்ம விதைகள் சென்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் வந்து சென்ட் பண்ணலான்ட்டு இருந்தேன், அப்போது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ என்னென்ன விதைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். குண்டு கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அந்த விதைகள் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து அந்த விதைகள் தான் அது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய் இருக்குது, அப்புறம் கொத்து கத்திரிக்காய் இருக்குது, அப்புறம் மணப்பாறை கத்திரிக்காய் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து கீழே விழுந்துருச்சு. ஏன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சது, ஸோ அதெல்லாம் விழுந்துருச்சு. அப்புறம் இந்த விதைகளும் பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து கொஞ்சம் பிளாக் ஆன மாதிரிலாம் இருக்குது. ஸோ நான் எந்த விதைகள் எப்படி இருக்கும் என்னெல்லாம் தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் சென்ட் பண்ணுறது. ஸோ ஃபஸ்ட் டைம் சென்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி ரீச் ஆகுது, எப்படி ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு இதுக்கு அடுத்தடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விதைகளை வந்து சேகரித்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து அப்பப்போ கிடைக்கிறப்பெல்லாம் வந்து சென்ட் பண்ணலான்னு தான் இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஸோ கோச்சிக்காதீங்க, கண்டிப்பாக எல்லோரும் கோவமாக தான் இருப்பீங்க. ஏன்னா ஒன் மந்த் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் சென்ட் பண்ணுறேன் சென்ட் பண்ணுறேன்னு, கடைசியில் இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. இது வந்து பச்சை கத்திரிக்கான்னு நினைக்கிறேன், இல்லை கொத்து கத்திரிக்காவான்னு தெரியல. நான் யார் யாருக்கு வேணும் அப்படிங்கிறதான் வந்து நீங்கள் எனக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து ஃபோன் நம்பர் தரேன், அதேமாதிரி கமெண்ட்லேயும் நான் வந்து பின் பண்ணுறேன். ஸோ யாருக்கு வேணுமோ அதில் வந்து உங்கள் ஃபோன் நம்பரும் அட்ரஸும் எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ என்கிட்ட இருக்கிற விதைகளை எத்தனை பேர் கேட்டிருக்கீங்களோ அது எல்லாமே ஷேர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்கும் கொடுக்க பார்க்குறேன். அப்படி இல்லாதவங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக அனுப்புகிறேன். இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக வந்து அனுப்ப பார்க்குறேன் என்கிட்ட கிடைக்கிறப்பெல்லாம் எப்போ விதைகள் இருக்கும்ன்ட்டு. இப்போ இந்த விதைகள் பார்த்திங்கன்னா இது வந்து செரி டொமேட்டோ விதை. இது இதுவும் நான் வந்து விதைகள் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இதுவும் நான் எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் ஷேர் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி விட்டுருங்க. ஃபோன் நம்பர், நேமு, உங்களோட அட்ரஸ் வந்து கிளியரான அட்ரஸ் வந்து சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா ஃப்ரைடே வந்து சீட்ஸ் வந்து சென்ட் பண்ணி விட்டுறேன். உங்களுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் நம்ம வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ரிசீவ் ஆயிடுச்சு சீட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா போதும். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் சென்ட் பண்ணுறதுனால எனக்கு எப்படின்னு தெரியல. ஸோ நீங்கள் எனக்கு எப்படி ரீச் ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நெக்ஸ்ட் டைம் எல்லாத்துக்கும் நான் சென்ட் பண்ண முடியும்.
இது இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து வெண்டைக்காய் விதைகள் இருக்குது, கொத்தவரங்காய் விதைகளும் இருக்குது. அது வந்து சிகப்பு வெண்டைக்காய் பச்சை வெண்டைக்கான்னு தெரியல, அதுவும் மிங்கிளாகி தான் இருக்குது. ஸோ அதுவும் வந்து கொஞ்சமாக தான் சீட்ஸ் என்கிட்ட இருக்கிறது. அதுவும் நான் எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி அனுப்புகிறேன். ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா எத்தனை பேர் கேட்குறாங்கன்னு பொறுத்து தான் நான் விதைகளை வந்து ஷேர் பண்ணி அனுப்ப முடியும். ஸோ ஒரு விதையாக இருந்தாலும் அதை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஆடிப்பட்டம் வரப்போகுது இல்லையா. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு இப்போ சீக்கிரமாக வந்து நான் சென்ட் பண்ணுறது. இதை லாஸ்ட் வீக்கே பண்ணியிருந்துருக்கலாம், பட் அப்போ ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நான் அப்போயே எல்லாம் ரெடி பண்ணி வீடியோஸ்லாம் எடுத்துட்டேன். பட் என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு பல்லில் வந்து சின்னதாக ப்ராப்ளம் ஆகிட்டு, சரி ஓகே இந்த பல்லை எடுத்துடலான்னு சொல்லிட்டு டாக்டரை போய் பார்த்தோம். அவர் சொன்னார், இதை வந்து நார்மலாக எடுக்க முடியாது, நம்ம வந்து இதை வந்து சர்ஜரி மாரி தான் பண்ணி பல்லை எடுத்துகிட்டு ஸ்டிச்சஸ் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. இது என்னடா புது கதையாக இருக்கேன்னு சொல்லி பார்த்தா எக்ஸ்ரேல பார்த்தா பல்லு ரொம்ப கீழே சைடில் முளைச்சிருக்குது. இது அப்படியே விட்டால் அது வந்து அடுத்த பல்லும் டேமேஜ் ஆயிரும்னு சொல்லிட்டு அதை எடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு ஸ்டிச்சஸ்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாளுக்கு வாயே திறக்க முடியல. ஸோ நான் இதில் எப்படி வாய்ஸ் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒன் வீக் வந்து கேப் விழுந்துருச்சு. ஸோ இதில் நிறையா பேர் வந்து கேட்கவும் ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அதனால தான் கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோஸ் வந்து இப்போ அப்லோட் பண்ணியே ஆகணும், இந்த வீக்லேயே சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இப்போ அப்லோட் பண்ணுறது. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சீட்ஸ் யாருக்கு வேணுமோ அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.